ஏன்பா தவசி, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் எம்பட கால் மாட்டிலேயே உட்கார்ந்திருக்க போற? நஞ்சப்புளியம்பட்டி காளிங்கராய கவுண்டர் பேத்தி சமைஞ்சு சம்பந்தத்துக்கு காத்துக்கிட்டு இருக்குதாமா. உறவு முறை இல்லைனாலும் அந்தஸ்து கௌரவத்துல நம்ம கூட ஒட்டி போயிரும்ல, அதுக்கு சொன்னேன்.
ம் ஆத்தா, இப்ப எதுக்கு அந்த பேச்செல்லாம்? அதது நடக்கும்போது நல்லபடியா நடக்கும். இப்போ உனக்கு என்ன குறை வச்சுட்டேன் நானு?
எனக்கு எந்த குறையும் இல்ல ராசா. உனக்குன்னு வசந்த இடத்துல ஒரு பொண்ணை புடிச்சு கட்டி வச்சு பாத்து போடணுங்கிறதா என்பட ஆசை. சொல்லி போட்டனா. ஆமா,
ஏன் ஆத்தா, புளிய மரத்துல பழந்தனியா ஓடுதனியா காய்க்குமோ?
எவன்டா இவன் பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றவன் கேக்குற கேள்வியா இது? இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே. இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன பண்ண போறானோ.
ம் ஏய், யாரு புள்ள அது மரத்து மேல? என்ன தைரியம் இருந்தா என்னையும் ஆத்தாலையும் வச்சுட்டு புளிய மரம் திருடுவேன். இறங்கு புள்ள.
பாட்டி ஆடு மேய்க்கிற கழுத ஆணவம் பிடிச்ச சிரிக்கி திருட்டு வேலையா பண்ற என்றா பாத்துக்கிட்டு நிக்கிற? புடுறாவல புடி புடி.
ஏ நில்லு புள்ள.
ஏண்டி கண்ட தோட்டத்துல களவாடுற களவாணி திருக்கிக்கலாம் எம்மட பையன் பஞ்சாயத்துல என்ன தண்டனைன்னு தெரியுமா இவனுக்கு?
இன்னொரு தரம் களவாணின்னு சொன்னா எனக்கு கோவம் வந்துடாமா. கவுண்டர் தோட்டத்து புளிய புளிஞ்சு கொள்ளு ரசம் வச்சா வரப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நாலு நாள் புடுங்க. இது பாரு.
ஆத்தா, நாலு கிலோ தேருமாட்டிருக்கா ஆத்தா.
அதானே தவசியே புடுங்கடா அத.
ஆ
நில்லு கவுண்டர், இந்த பழத்தை புடுங்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? மரம் வளர்ந்தா மட்டும் பத்தாது, பழம் பழுத்தா மட்டும் பத்தாது, ஏறி விதிக்கிறதுக்கு சௌரியமா நல்ல ஏணி பண்ணி போடுங்க. ஐ கோழி, உன் நாளைக்கு பாத்துக்கிறேன்.
அடியே என் வாசங்கட்ட பெருங்காயம் வால்பாறை வெங்காயம் யாருக்கிட்ட காட்டுறவன்ற லொல்லு பண்ணாட்டலாம். எகிரி போயிரு எகிரி. ஒரு நாள் மாட்டாமையா போற, அப்ப வச்சுக்கிறேன் ஒண்ணு.
தோத்துட்டு தகராற பண்றீங்க. முடியாது முடியாது. ஐயோ அடிச்சா விடுங்கடா.
காக்கா வேண்டாம் காக்கா, என்கிட்ட இருக்கிறது ஒரே பம்பரம் தான் காக்கா.
ஆ
காக்கா காக்கா குடுத்துரு காக்கா. கவுண்டரியா கவுண்டரியா கவுண்டரியா, அந்த தெய்வம் எங்களை எல்லாம் ஏமாத்தி பம்பரத்தை உடைக்க பாக்குறியா? நீங்க தான் எப்படியாவது எங்க பம்பரத்தை காப்பாத்துறீங்க. ஐயா ஐயா நீங்க ஐயா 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 ஐயா, எங்க அம்மாக்கு தெரியாம வாத்து முட்டையை திருடி வாங்கின பொம்பளை ஐயா, ஐயா காப்பாத்துங்க ஐயா, ஐயா ஐயா, எங்க பம்பரத்தை நீங்க தான் ஐயா காப்பாத்தணும் ஐயா, காப்பாத்துங்க ஐயா, ஐயா ஐயா, காப்பாத்துங்க ஐயா.
ஏன் புள்ள இந்த சின்ன பசங்களை ஏமாத்தி பம்பரம் விளையாடிக்கிட்டு இருக்கியா? வயசுக்கு வந்த பொண்ணு விளையாடுற விளையாட்டா இது?
அதானே
ஏய், அங்கே கேள்றா.
அதானே.
ஏய் நிறுத்துங்கடா.
சரி விடுங்கடா, பம்பரத்தை எடுத்துட்டு போங்கடா.
கவுண்டரே, பம்பர விளையாட்டுல ஜெயிச்சது நானு, தோத்தது இந்த பசங்க. உங்க வஞ்சாயத்தெல்லாம் இங்க செல்லாது. வேணா ஒண்ணு செய்யுங்க, இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன்.
என்ன புள்ள? ம்,
நீங்க ஆக்கர் போட்டு வெளியெடுத்து ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்கிட்டே கொடுத்துறேன். உங்க சௌரியம் அப்படி.
டேய், இந்த பம்பரம் எல்லாம்
இந்தாங்கய்யா, நான் தரேன். இந்தாங்கய்யா கயிறு.
அது டேய்
சரி சரி. அம்மா ஆரம்பிங்க.
அப்பாடி.
கவுண்டரே நில்லுங்க. இந்த விளையாட்டுல மட்டும் நீங்க தோத்துட்டீங்க, உங்களை மல்லாக்கா படுக்க வச்சு உங்க தொப்புல சுத்தி என் பம்பரத்தை நான் சுத்த விடுவேன். அப்படி நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு வைங்க, என் தொப்புல சுத்தி நீங்க விடுங்க. இதுதான் போட்டி. இப்ப விடுங்க.
மகாளி இந்த மேக்கால தோப்புல பம்பு செட் ஆஃப் பண்ண சொன்னே, ஆஃப் பண்ணியா?
ஐயா, இல்லைங்க ஐயா. ஐயா, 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 ஆமையா, ஐயா, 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 வணக்கம் ஐயா.
ஏன்டா ஆஃப் பண்ணல? ஏன்டா பம்பரம் விளையாடுறதா முக்கியம்? முதல்ல ஆஃப் பண்ணிட்டுல வரவனு போடா. எச்சப்ப நாட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு போடா. வணக்கங்க. பிடிக்கிறா டேய்.
ஐயோ வேண்டாம்டா, வேண்டாம்டா, விட்டுடா. ஐயோ
நல்லா மாட்டிக்கிட்டா இவள விட்டுறாதீங்க. ரெடியா? ரெடி.
ஐயோ
நீ மாகாளி, லேசா தூரல் விழுகுற மாதிரி தெரியுது.
ஐயா
களத்து மேட்டுல இருக்க நெல்லு மூட்டையெல்லாம் சாலைக்குள்ள எடுத்து வைக்க சொல்லு.
ஆகட்டும்.
ஐயா கும்பிடுறாங்க.
என்ன விஷயம்?
பெரிய கவுண்டச்சி உங்க அக்கா பொண்ணுக்கு புடவை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க.
எத்தனைடா?
முந்நூறு ரூபாய்ங்க.
ஆஹா, சேலை கட்ட அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டாளா? அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும், நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. புடுற
ஐயா கும்பிடுறாங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க. ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க.
ஓஹோ, என்றாது ரெண்டு மூணு சேலை எடுத்திருக்கு. எத்தனை?
இருநூறு ரூபாங்க.
இந்தா நல்லது.
வரேங்க.
ம்,
ஐயா வணக்கங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா பேத்திக்கு சேலை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க.
எத்தனை?
நானூறு ரூபாய்ங்க.
என்றது நிச்சயார்த்தம் முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு. ஆத்தா அவ்வளவு சேலை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த
ஐயா கும்பிடுறானுங்க.
இருக்கட்டும். ஆத்தா சீல் எடுத்துச்சா?
ஆமாங்க.
பேத்திக்கு எடுத்துச்சா?
ஆமாங்க.
பணத்தை எங்கிட்ட வாங்கிக்க சொல்லிச்சா?
ஆமாங்க.
எத்தனை?
முந்நூறு ரூபாய்ங்க.
இந்தாங்க.
நல்லதுங்க.
ம்.
ஐயா ஐயா,
ஏய், இந்த இடத்துக்கு தான்டா முந்நூறு ரூபாய் வாங்கிட்டு போனேன்.
அது பெரிய கவுண்டச்சி எடுத்த பட்டு சேலைங்க.
இது
இது தெய்வான எடுத்த நூல் சேலைங்க.
தெய்வானையா?
கவுண்டரே,
ம்.
என்ன அப்படி பாக்குறீங்க? கவுண்டர் வேற சொன்னா கைலாசத்தை வேலைக்கு வாங்கி போடலாம்னு சொன்னாங்க. அது நெசமா இல்லையான்னு பாக்குறதுக்கு தான் இந்த சேலை எடுத்தேன்.
கண்ட பொண்ணுக்கு சேலை எடுத்துக்காளுங்க, காசு கொடுக்க இந்த கவுண்டன் தான் கிடைச்சானா? போடடே போ.
கவுண்டரே, திரௌபதிக்கு கிருஷ்ணர் சேலை கொடுத்த மாதிரி அவ்வளவு நீட்டியா எடுத்துட்டேன். ஏதோ எட்டு முழத்துல ஒரு சேலை எடுத்துட்டேன். பேசாம காசு கொடுத்து போட்டு போவியா? நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு கொடுக்கல, போறது என்ற மானம் இல்ல ஒன்றரை மானம்.
ம்.
யோ துணிக்காரே, இந்தா உன் சேலை கையோட அவுத்து கொடுத்துறேன்.
ஏய் நிறுத்து புள்ள. ஏ பூராத்தனையும் அவக்கிறதுக்குள்ளேயும் மளமளன்னு படம்.
ஏய் வாடி. ஏ பெருசு, வீட்டுல யாரும் இல்லையா?
ஏண்டி குத்துக்கல்லு மாதிரி நான் ஒருத்தி உட்காந்துருக்கணும்ல, உன் கண்ணுக்கு தெரியலையாக்கா?
நான் கல்லுங்க கூட எல்லாம் ஒண்ணும் பேசுறது இல்ல.
ஆடியன் சீமச்சிருக்கி சீரங்க பருப்பி எம்பட வீட்டுக்குள்ளே வந்து என்னையவே கல்லுங்கிறியா?
ஒன்ற ஆத்த ஆவடை இருந்தாலே வாயில்லா பூச்சி. நீ என்றீன்னா ஓட்டல் அடியோ முழுங்கின மாதிரி லொட லொடன்னு உருட்டிக்கிட்டு நிக்கிற. மாறுவீங்க வாராங்க, சித்த இறுக்கி கட்டிக்கிட்டு நில்லு. ம், அதான் அந்த புதுச்சிருக்கே.
அவனு சிரிக்கி இல்ல என்று தங்கச்சி டீச்சரு.
என்ன சாரு
இதெல்லாம் எங்க உனக்கு புரிய போகுது? நான் பார்க்க வேண்டியவங்களை பார்த்து பேச வேண்டியது பேசிக்கிறேன். கவுண்டரே, கவுண்டரே.
மதப்பு தான்.
ஏபுல இங்க வந்தானே அலை கொட்டிக்கிட்டு இருக்க?
நீங்க இருக்கிற தைரியத்துல என் தங்கச்சி படிக்க வச்சு போட்டேன். அப்படியே ஒரு வேச்சொல்லி பள்ளிக்கூடத்துல ஒரு வேலை வாங்கி கொடுத்து போட்டீங்கன்னா.
ஏபுல நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊரு பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறயா?
இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல, எங்க ஆத்த மாதிரி. காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரையே பேசிக்குவா. அதான் ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல, இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு.
ஏ, ஏன் புள்ள போய் சொல்ற? எப்ப நீ சொன்ன?
தவசி, இவ பேச்ச நம்பாதீங்கடோ. இவ தொல்லை தாங்க முடியாம போய்தான் அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு. இவங்க சாவகாசமே நம்மளுக்கு ஆகாது.
ஏற்கனவே ரெண்டு மூணு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு. பஞ்சாயத்து போர்டு ஆபீஸுக்கு அங்க வாக்கலாம்.
எங்க வந்து வாக்குறது? என்னங்க ஒரு வயசு பொண்ணு எத்தனை இடத்துல வச்சு பாப்பீங்க? கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ பாக்குறத இங்கே நல்லா வச்சு பார்த்து போடுங்க. அட வாப்புல.
அத்தோய், இவளை சமாளிக்க உன்னாலதான் முடியும், நீயே பாத்துக்கோ.
உங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கும் தெரியும்.
இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத. ஏற்கனவே இருளாய் மையம் எனக்கு தான் அந்த வேலையை கவுண்டர் கொடுக்க சொன்னாலும் சொல்லி தொந்தரவு பண்றேன். நீ வேற தொந்தரவு பண்ற. இருக்கிற ஒரு வேலையை யாருக்கு போட்டு கொடுக்கணும் வேணாம்.
யோ, ஊருக்கே பெரிய மனுஷர் கவுண்டர். அவர் வீட்டுல கொத்தனார் வேலைக்கு இருந்து நீ எட்டு எட்டு அறுபத்தி நாலு சரியா சொல் போட்டுன்னு சொல்லி கவுண்டர் கை காமிச்சு விட்டா நீ பிரசிடென்ட் ஆயிட்ட.
பிரசிடென்ட் இல்லக்கா, பிரசிடென்ட்.
ஏதோ ஒரு ஜெண்டு. யோ கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு. ஏதோ பெருந்தன்மைக்கா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல் போட்டு போக சொன்னாரு. அக்கா சும்மா ரெடி. சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு. அட அது மட்டும் இல்லையா, என் தங்கச்சிக்கு இந்த வேலை கிடைச்ச உடனே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி விடணும்னு சொல்லி போட்டு ஏழு டூர் கால் அனுப்பிச்சுட்டு இருக்காரு. சும்மாரி நீ என்றானா கவுண்டர் வச்சு கூட கேட்காம ஒன்றரை வாட்டுக்கு வேற அவனுக்கும் வேலை வாங்கி கொடுத்து போடுறேன்னு சொல்றேன். யோ ஒண்ணு மட்டும் சொல்றேயா, நாய் தான் வால் ஆட்டணும், வாலு நாய் ஆட்டக்கூடாது. போற பார்த்தா அடுத்த வாட்டி நீ பிரசிடென்ட் ஆக மாட்ட போல இருக்கேன். நீ வா வள்ளி, பக்கத்தூர் போய் கவுண்டர் வேற சொன்னா உனக்கு வேலை கொடுக்காமல போயிருவாங்க. அவருக்கு அங்க எக்கச்சக்க ரெஸ்பெக்ட் இருக்கு. அக்கா ரெஸ்பெக்ட் இல்லக்கா ரெஸ்பெக்ட். நாலு வார்த்தை சொல்லி கொடுத்தா போதும், மானத்தை வாங்குறியே.
ஏன்டா பழனிசாமி, கேரளத்துல இந்த ஊருக்கு கவுண்டர் தகராறு நமக்கு எதுக்குடா? பேசாம அந்த வேலையை அந்த பிள்ளைக்கு போட்டு கொடுத்துரு. என்ன சொல்ற? அம்மனி அம்மனே, நாளை காலையில சர்டிபிகேட் எல்லாம் கொண்டு கொடுத்து நீ வேலையை சேர்ந்துக்க. இந்த பாரு, சர்டிபிகேட் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீ வந்து வேலையை சேர்ந்துக்க.
என்றா சொல்ற?
நெசந்தானுங்க. நீங்க சொன்னதாக சொல்லி அந்த பிரசிடண்ட் ஐயாவை கலக்கு கலக்குன்னு கலக்கி தெய்வான தான் தங்கச்சிக்கு வேலை வாங்கி போச்சுங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கம். எப்படி தம்பி இருக்கிற? சௌக்கியமா?
நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை.
அதை விடு தம்பி, இப்பதான் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான். நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி, நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு. அதை வந்து பாத்துக்க. உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன். பட்டுமா தம்பி?